தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
1997ஆம் ஆண்டு இந்திய இளைஞர்களால் தொடங்கப்பட்ட கிள்ளான் ராக்கெட் கிளப் ஒரு காலத்தில் பூப்பந்தாட்ட துறையில் நம்மவர்கள்தான் ஆதிக்கம் செலுத்தி வந்தனர். குறிப்பாக பஞ்ச் குணாலன், ஜேம்ஸ் செல்வராஜ், தாமஸ் கிண்ணம் உட்பட பல உலகத்தர விளையாட்டுப் போட்டிகளில் இவர்கள் கலந்து கொண்டு வெற்றியும் பெற்று நம் நாட்டிற்கு பெருமையை சேர்த்துள்ளனர். ஆனால் இன்று கழுதை தேய்ந்து கட்டெரும்பு ஆன கதையாகிவிட்டது. இன்று நம் நாட்டிற்கு இந்திய பெண்களான தீனா முரளிதரன் மற்றும் கிஷோனா போன்றவர்கள் இந்த பூப்பந்தாட்ட துறையில் பெருமை சேர்த்து வருகின்றனர். ஆனால் இத்துறைக்கு மெருகூட்டும் வகையில் கிள்ளானை சேர்ந்த திரு செண்பகமாறன் அவர்கள் தலைமையில் கிள்ளான் ராக்கெட் கிளப் என்ற ஒரு அமைப்பை அமைத்து பல விளையாட்டாளர்களை உருவாக்கி வருகின்றனர் என்பது ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயமாகும். அண்மையில் இந்த பேட்மிண்டன் போட்டி அவர்கள் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அது குறித்து திரு செண்பகமாறன் சுப்பிரமணியம் என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம்.
வணக்கம், என் பேர் சண்பகமாறன். இந்த president of Klang Racket Club, Klang பூப்பந்து சங்கம். இங்கே நம்ம 1997, 1997லேருந்து நம்ம இந்த சங்கத்தில் இருக்கிறோம். இதுதான் இவங்களோட நம்ம உறுப்பினர்கள். இந்த கிளப் வந்து பேசிக்கலி சோஷியல் கிளப் தான் சொல்லுவாங்க. அதாவது முதல் பேட்மிண்டன் வந்து சோஷியல் பேட்மிண்டன் விளாடணும்னு சொல்லி தான் ஆரம்பித்தோம். ஸோ இவென்ச்சுவலி நம்ம வந்து பெட்டர் ஆகிட்டு இருந்தோம். இந்த வாட்டி தான் இதான் முதல் தடவை இந்த ஒரு டோர்னமெண்ட் இப்படி செய்யணும்னு சொல்லி நம்ம செய்கிறோம். கிளைங் வட்டாரத்தில் வந்து பல டோர்னமெண்ட் வரும், போவோம். இது வந்து நம்மளோட first time we are doing it over here. So இந்த டோர்னமெண்ட்டில் வந்து பங்கேற்றவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சிறு வயசு பிள்ளைங்கள்லேருந்து முதியோர் வரைக்கும் இருக்கிறோம். அதாவது 10 வயசுலேருந்து 10, 2, 8 கேட்டகரி பிள்ளைங்களுக்கு வச்சுருக்கிறோம். 10 வயசு, 12 வயசு, 15 வயசு, 18 வயசு, இந்த நாலு வந்து கேட்டகரி பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். அப்போ எட்டு கேட்டகரியாக வரும். அதர் தென் that நம்மளோட அடல்ட்ஸோட கேட்டகரியில் வந்து நம்ம அஞ்சு கேட்டகரி வச்சுருந்தோம். ஸோ என்னென்ன கேட்டகரினா, செமி ப்ரோன்னு இருக்குது. செமி ப்ரோனா ரொம்ப நல்லா விளாட்டில் திறமை வாய்ந்தவங்க அடல்ட்ஸ் அவங்க. அப்படி மேன்ஸ் டபுள் வந்து எமெச்சர் இருக்குது. தென் ஃபியூஷன், கேஆர்சி ஃபியூஷன் ஒரு இதை க்ரியேட் பண்ணோம். இந்த 30 வயசுலேருந்து 39 வயசு நபருக்கு உருவாக்கி பார்த்தோம் அந்த கேமை. அடுத்தது வந்து சீனியர் வெத்தரன் இருக்குது, ஜூனியர் வெத்தரன் இருக்குது. அதாவது ஜூனியர் வெத்தரன் 40 வயதுக்கு மேலே, சீனியர் வெத்தரன் 50 வயதுக்கு மேலே. ஸோ இதுதான் இந்த டோர்னமெண்ட்டில் வந்து என்ன ஒரு ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம்னா, நம்ம இந்தியர்கள் இந்த விளையாட்டு துறையில் வந்து நல்லா வராங்க. Especially you can see Thinaah, Kisona, இந்த மாதிரி ரொம்ப பேர் நல்லா விளாடுறதுனால நம்மளுக்கு இங்கே ஆர்வமும் ரொம்ப இருக்கிறதுனால நம்மளுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ரொம்ப பேர் சப்போர்ட் பண்ணாங்க. 300 ஓவர் என்ட்ரிஸ் வந்திருக்கு. நம்ம இந்த மாதிரி ஒரு 13 கேட்டகரி வச்சதில் வந்து 300, 300 சொச்சம், 350 என்ட்ரிஸ் அதாவது வந்திருக்கிறாங்க. நேற்று பார்த்துட்டீங்கன்னா ஒரு 400 பேருக்கிட்ட மேலே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க வித் the spectators, அதாவது பேரண்ட்ஸ், கோச், சப்போர்ட்டர்ஸ் எல்லாம். ஸோ இந்த டோர்னமெண்ட் வந்து வருஷம் வருஷம் நம்ம செய்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். இந்த வருஷம் நம்மளுக்கு வந்து எம்பிஐ மந்திரி பெசா இன்கார்பரேஷன்லேருந்து நம்மளுக்கு ஒரு சில உதவி செஞ்சுருக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்மளோட ஸ்பான்சர்ஸ், அதாவது இந்த ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளவங்க தான் எல்லாம். நாங்களும் இங்கே ஒரு சின்ன சிறு தொழில் அதிபர்கள் இருக்கிறோம். நாங்களே சொந்தமாகவே இந்த டோர்னமெண்ட் செய்யணும்னு சொல்லி செஞ்சுருக்கிறோம். ஸோ இந்த நெக்ஸ்ட் போகிறப்ப இன்னும் கொஞ்சம் பெரிய டோர்னமெண்ட்டாக செய்யணும்னு விருப்பப்படுறோம். At the same time we want இந்த செய்தி வந்து இன்னும் கூட மக்களுக்கு போய் சேரணும்னு எதிர்பார்க்குறோம். டோர்னமெண்ட் வந்து நேற்றும் இன்றைக்கும் நம்ம செஞ்சுருக்கிறோம். ப்ரைஸஸ் என்ன என்ன ப்ரைஸ் கொடுத்துருக்குறோம்னா, கேஷ் ப்ரைஸ், அதாவது கேஷ் ப்ரைஸும் கிஃப்ட்டும் வந்து 20,000, 20,000 வெள்ளிக்கு மேற்பட்ட ஒரு worth ஆஃப் ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறோம். ஐ மீன் கேஷும் வித் the gift. அதாவது கிஃப்ட்னா என்ன மாதிரி கிஃப்ட் பார்த்தீங்கன்னா, ரெக்கெட் கொடுக்குறோம், Yonex racket. At the same time giving bags கொடுக்குறோம். அந்த bag, Kipro bag and then shoe bag, அப்புறம் ஸ்ட்ரிங்ஸ், கிரிப், இந்த மாதிரி திங்ஸ்லாம் கொடுக்குறோம். கேஷும் கொடுத்துட்ருக்குறோம் இந்த மாதிரி. ஸோ அதான் இந்த டோட்டலாக வந்து இந்த 2 நாளில் வந்து 20,000க்கு worth of tournament. இதில் பெண்கள் வந்து பேசிக்கலி ஸ்டூடெண்ட்ஸ் தான். 12, 10 வயசுலேருந்து 18 வயசு வரைக்கும் அவங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் ஒரு குறிக்கக்கூடிய விஷயம் தான். அதாவது இந்தியர் பெண்கள் வந்து இந்த துறையில் வந்து ரொம்ப ஆர்வமாக வராங்க. So it's a very good சைன்லாம் நம்மளுக்கு, நம்ம ஃபியூச்சருக்கு. ஓகே, நம்மளோட திட்டங்களில் வந்து நம்ம என்ன செய்கிறோம்னா, இந்த விளையாட்டில் ஒண்டி நம்ம இது பண்ணல. என்னென்ன ப்ரொமோஷன் தான், சித்ரா பௌர்ணமின்னு ஒன்று நம்ம செய்வோங்க. எவ்ரி இயர் பாட்லைங்கில் வந்து சித்ரா பௌர்ணமி பந்தல், தண்ணீர் பந்தல் போடுவோம். அதுலேயும் ஒரு அந்த தானங்கள், அதாவது சாப்பாடு தானங்கள், அந்த யார் பக்தர்களுக்கு அன்னதானம் போட்டு விடிய காலையில் செய்வோம். அது ஜஸ்ட் அது ஒரு 7 ஓ கிளாக்லாம் முடிஞ்சிடும் காலையிலே. ஸோ அது வந்து எங்களோட ட்ரேட்மார்க்காக ஒரு 8 வருஷமாக செஞ்சுட்டு இருக்கிறோம் அது. ஸோ இந்த மாதிரி இதுலேருந்து ஆள் பார்த்துட்டு வர்றதும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இங்கே சீனியர் இருக்கிறோம், ஜூனியர்ஸ்லாம் கம்மியாக கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க. ஸோ எப்படி இது வந்து நம்ம மேம்படுத்துறதுன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி we need to have more activities like this. Tournaments ரொம்ப இருக்க இருக்க தான் பிள்ளைங்க விளாட விளாட அவங்களுக்கு வந்து அந்த இம்ப்ரூவ்மெண்ட் வரும். ஸோ இன்ட்ரெஸ்ட்டும் கூடயும் இம்ப்ரூவ்மெண்ட்டும் வரும். ஸோ இதை தவிர்த்து போன நம்ம வந்து இந்தியாவுக்கும் ட்ரிப் செஞ்சுருக்கிறோம். நம்ம நம்ம டீம் இந்த கேஆர்சி கிளாங் ரேக்கெட் கிளப் 1997லேருந்து இருக்குது. ஸோ இந்த இத்தனை வருஷத்தில் நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டு தான் வரோம் எவ்ரி இயர். ஸோ நம்மக்கிட்ட வந்து இப்போ வந்து 35 ஆக்டிவ் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. ஆக்டிவாக 35 பேர் விளாடுறோம். நாங்கள் விளாடுற டேஸ் வந்து மண்டே, தேர்ஸ்டே, YTP கோர்ட்னுவாங்க இன் கிளாங் ஜெயா, அந்த கோர்ட்டில் விளாடுறோம். ஸோ யார் யார் ஆர்வம் இருக்குதோ வந்து எங்களை நாடி வரலாம், நாங்களும் சப்போர்ட் பண்ணுவோம். என்ன மாதிரி திங்ஸ் நாங்கள் செய்கிறோம்னா ஃப்ரெண்ட்லி மேட்சஸும் போவோம். ஸோ the reason one வந்து இதுக்கு போயிட்டு வந்தது இந்தியாவுக்கு போன வருஷம். ஸோ அது நாலாவது வாட்டியாக நாங்கள் போயிட்டு வரோம் இந்தியா ட்ரிப். அங்கே போயிட்டு ஃப்ரெண்ட்லி விளாடுறோம். ஸோ அங்கே உள்ள டீம்ஸ்க்கும் நம்மளை பற்றி தெரிய வருது.
என்னோட பேர் மகேந்திரகுமார். நான் வந்து இந்த கிளாங் ரேக்கெட் கிளப் அப்படின்னு கேஆர்சின்னு அழைக்கப்படுற கிளப்பில் one of the very newest member. So நான் இந்த கிளப்பில் ஜாயின் பண்ணதுலேருந்து அதிகமாக வந்துட்டு இந்த டோர்னமெண்ட் எடுத்து நடத்தணும்னு சொல்லிட்டு கமிட்டி மெம்பர்ஸ் அண்ட் எல்லா மெம்பர்ஸும் வந்து ஆசைப்படுறாங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ட்ரீம் கம் ட்ரூன்னு நான் சொல்லுவேன் எங்கள் கிளப் மெம்பர்ஸை பொறுத்த வரைக்கும். அண்ட் இப்போ நான் வந்து ஒரு வெரி யங் மெம்பர். நான் வந்து ஒரு 30+ ஏஜில் இருக்கிறேன். ஸோ இந்த டோர்னமெண்ட் நம்ம நடத்துகிறோம். அதுக்கேற்ற மாதிரி மலேசியாவில் இருக்கிற எந்த கார்னரில் பெர்லிஸ்லேருந்து கீழே ஜேபி ஜோஹர் வரைக்கும் எங்கே டோர்னமெண்ட் இருந்தாலும் நம்ம பிரசிடென்ட் அண்ட் கிளப் வந்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறையா வந்துட்டு ஃபெசிலிட்டிஸ் வந்து எங்களை ஏற்படுத்தி தராங்க. ஸோ இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு, அதாவது நான் ஒரு யங் மெம்பராக இருந்து நான் ஃபீல் பண்ணுறது என்னன்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று வந்துட்டு ஒரு மோட்டிவேஷன் அண்ட் ஒரு டிசிப்ளின். இந்த கேமுக்காக வந்துட்டு நாங்கள் எங்களையே வந்துட்டு ஒரு டிசிப்ளினாகவும் ஒரு கொண்டு வரதுக்கு. ரெண்டாவது என்னென்னா, இது ரொம்ப நான் பெருமையாக சொல்கிறது என்னென்னா, ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே நாங்கள் வந்து ஒரு யூனிட்டியாக இருக்கும். இந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் இந்த டோர்னமெண்ட் எடுத்து நடத்துறதுக்கும் உள்ள காரணம். ஸோ இதை நான் ரொம்ப ஆசையாக சொல்லணும்னு விருப்பப்பட்டேன். ரொம்ப thank you.
முக்கியமாக இன்னொரு இது சொல்ல மறந்துட்டோம். எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்து ஆலோசகர், எங்களோட ஆலோசகர் வந்து மிஸ்டர் திருநாவுக்கரசு. அவர் ஜிஆர்டி மேனேஜ்மெண்ட் அந்த கம்பெனி, அவர் தான் நம்மளோட ஆலோசகர். அவரோட சப்போர்ட் இருக்கிறதுனால நம்மளுக்கும் வந்து we can improve வேல்லாம். இது கேப்டன், இவர் தான் இந்த வருஷம் கேப்டன் நம்மளுக்கு.
என் பேர் காந்தன். இந்த கிளப் மெம்பரில் ஒரு 2008லேருந்து இருக்கேன். ஒரு அப்படியே ரொம்ப புதுசு சொல்ல முடியாது, பழசுன்னு சொல்ல முடியாது. ஸோ ஒன் ஆஃப் the வெட்டரன்ல. So இந்த கிளப்புக்கு அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி எந்த கிளப்லையும் நான் விளாண்டதில்லை அப்படி எதுவும். ஸோ இந்த கேஆர்சிக்கு வந்தேன். So I see the innovation in குரூப்ல. ஸோ ஒரு நம்ம கிளப் வந்து ஒரு சாதாரண கிளப் இல்லை. ஸோ இது பெருமையாக சொல்லிக்குன்னு சொல்லலை. எம்எஸ்என் நம்ம எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஒன் ஆஃப் the இந்த ஸ்லாங்கோ இந்தியன் வெரி ஃபியூ, வெரி ஃபியூ நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு பேர், ரெண்டு கிளப் தான் அந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணி எம்எஸ்எல் வச்சு நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ எல்லாமே எஸ்லோ எல்லாமே நம்ம என்ன சொன்ன வருஷம் வருஷம் ஏஜிஎம் செய்வோம், பல போட்டிகள் செய்கிறோம். ஸோ 10 வருஷம் சென்று இப்போ தான் இன்னொரு செஞ்சுருக்கோம். ஸோ இனிமேல் வருஷம் வருஷம் செய்வோம். மலேசியாவில் உள்ள இந்தியன்ஸ் பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க வந்து இளைஞர் வரைக்கும் எல்லாம் பார்த்துட்டு வந்து கலந்துக்குங்க. நம்ம இன்னும் பெருசாக செய்கிறதா எதிர்பார்ப்போம். நீங்கள் வரதான் நாங்கள் இன்னும் பெருசாக செய்யறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். வந்து கலந்துக்குங்க.
KRC! Boleh! KRC! Boleh! KRC! Boleh!
இவர்களுக்கு ஒரு சபாஷ் சொல்லியே ஆக வேண்டும். நம்முடைய இளைஞர்களுக்கு வெகு சிறப்பாக பயிற்சி கொடுத்து விளையாட்டில் பங்கெடுப்பதற்கு தயார்படுத்தி இருப்பது வெகு சிறப்பாக.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.